நம்ம நீதிமன்றம் போயிருக்கோம், நம்பிக்கை என்ன இருக்கு சார்? என்ன நம்பிக்கை இருக்கு?
நீதிமன்றத்தில் நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் என்று சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தை கூட தாங்கள் விரும்பும் வகையிலே பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதற்கு பாபர் மசூதி இடிப்பு விவகாரத்தில் அவர்கள் பெற்ற தீர்ப்பு ஒரு சான்றாக இருக்கிறது. ஆகவே கடைசி நம்பிக்கை, ஒற்றை நம்பிக்கை உச்ச நீதிமன்றம்.
சார்
அதன் மீதும் இப்போது ஒரு சந்தேக நிழல் படும் நிலையை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள்.
சார் அதே போல வந்து S I R அந்த பேச்சை கேட்டாலும் திமுக அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து பதற்றம் ஏற்படுது என்ன எடப்பாடி பழனிசாமி நேற்று வந்து பேசியிருக்காரு.
கள்ள வாக்கு போட முடியாது என்பதனால் தான் திமுக இதனை எதிர்க்குது, கூட்டணி கட்சிகள் எதிர்க்கிறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி.
அவர் அதிமுகவின் தலைவராக இருந்து இந்த கருத்தை சொல்லுகிறாரா அல்லது பாஜகவின் பிரதிநிதியாக இருந்து இந்த கருத்தை சொல்லுகிறாரா என்ற குழப்பம் உருவாகிறது. ஒரு தேர்தல் அரசியலுக்காக தன்னுடைய சுயத்தை இழக்கும் நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறதோ என்ற கவலை மேலிடுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.